சென்னை ஷெனாய் நகரில் நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் மற்றும் இமானுவேல் ஹெல்த்கேர் மருத்துவமனை இணைந்து நடத்திய 2 நாள் மருத்துவ முகாமில் 3 லட்சம் மதிப்பிலான மருந்துகள் இலவசமாக வழங்கப்பட்டன. சென்னை ஷெனாய் நகர் பகுதியில் நடைபெற்ற மருத்துவ முகாமை நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் மற்றும் இமானுவேல் ஹெல்த்கேர் மருத்துவமனை இணைந்து நடத்தின. இந்த 2 நாள் மருத்துவ முகாமில் ஏராளமானோர் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். இதில் இரத்த அழுத்தம், சர்க்கரை வியாதி உள்ளிட்ட அனைத்து விதமான உயர்தர பரிசோதனைகளும் இலவசமாக செய்யப்பட்டன. மருத்துவர்கள் ஒவ்வொருவரையும் தனித்தனியாக பரிசோதித்து அறிவுரைகள் வழங்கினர். மேலும் 300க்கும் மேற்பட்ட பயனாளிகளுக்கு 3 லட்சம் மதிப்பிலான மருந்து பொருட்கள் இலவசமாக வழங்கப்பட்டன.
Prabhu health and development trust மற்றும் எல்ஷடாய் இமானுவேல் ஹெல்த் கேர் ஃபவுண்டேஷன் இணைந்து நடத்தும் தமிழ் நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் இலவச மருத்துவ முகாமை இந்த பகுதியிலே அண்ணா நகர், சென்னை நகரிலே நம்முடைய ஹாஸ்பிட்டலில் இந்த மருத்துவ முகாம் நடத்தி கொண்டிருக்கிறது. நேற்று இன்று 2 நாட்கள் ஒரு சுமார் 250 மக்கள் இலவச உயர்தர சிகிச்சையினை பயனடைந்தார்கள். இவர்களுக்கு இலவச free test, diabetic test, weight checkup, எல்லா விதமான உயர்தர சிகிச்சையும் உயர்தர மருந்துகளும் நம்முடைய மருத்துவமனை இமானுவேல் ஹெல்த் கேர் மெடிக்கல் மருத்துவமனையில் நாங்கள் வழங்கியுள்ளோம். இதனை மக்கள் இங்கு இருக்கின்ற டிபி சத்திர மக்கள் அனைவரும் பயனடைந்தார்கள்.